ஒரு அருமையான kanava meen thokku தான் செய்ய போகிறோம். அதுக்கு kanava மீனை வாங்கி நல்லா உப்பு போட்டு பிசைஞ்சு கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரியான டிஷ். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு பெருஞ்சீரகம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு பட்டை லவங்கம்லாம் பிடிக்கும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசை நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் 1.5 பெரிய வெங்காயம், ஒரு 2.5 தக்காளி பழம், ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நான் 3/4 கிலோ கடம்பா வச்சுருக்கேன், அதுக்கான அளவு இது. ஸோ இப்போ அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டையும் இது கூடவே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவு வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் மசாலா சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இது எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கம கமன்னு வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருந்த கடம்பா, முக்கியமாக தண்ணி இல்லாமல் கழுவி வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சுக்கோங்க. அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா தண்ணி விட்டு வரும். தண்ணி விட்டு வர ஸ்டேஜில் அது கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மூடி போட்டு வேக விட போகிறேன். அப்போ தான் கடம்பா நல்லா வேகும். இந்த மாதிரி தண்ணியில் மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் வேகும்போது நல்லா மசால் பிடிச்சி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யும் போது இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம், ரச சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக ரசமோ சாம்பாரோ வச்சுட்டு கூட இந்த கடம்பா செஞ்சு வச்சிங்கன்னா சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போல்லாம் நல்லா அது கலந்து வரும்போது நல்லா தண்ணி விட்டு வரும். ஸோ இந்த மாதிரி கலந்து இது கூட ஊற்றி வச்சுருங்க. சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் நல்ல கனவாவாக பார்த்து வாங்குங்க. ஒருவேளை பழைய கனவாவை வாங்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வதக்கும் போது ஒரு கெட்ட ஸ்மெல் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து புது கனவாவாக இருந்தால் டேரெக்டாக நீங்கள் அந்த தண்ணியிலே வேக விடலாம். இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி எறாவுக்கு செஞ்ச மாதிரியே தான் வெறும் கடாயில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்குனிங்கன்னா அதில் இருக்க கெட்ட தண்ணியெலாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக எப்பவும் போல் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போது மூடி போட்டு வேக வச்சதுக்கப்புறம் நல்லா தண்ணி விட்டு வந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான தனி மிளகுத்தூள், அதாவது புதுசாக உடச்சி நுணுக்கின மிளகுத்தூள் இதில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் சுருள சுருள கலந்து விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. இது சிம்பிளான ஒரு kadamba thokku தான். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் இருக்க எல்லா குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.